நான் வந்து சூப்பர் செல்வா என் பேர். நான் பல வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறேன். இந்த படத்தில் வந்து RK படம் பண்ணியிருக்காரு. ரொம்ப செலவு பண்ணி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் இருக்கிற ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஆக்டிங்கும் த்ரில்லிங்காக இருக்குது. இல்லை மெயின் வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, மியூசிக் டேரக்டர் அவர் பேர் வந்து எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவர் இந்த படத்துக்கு ரொம்ப உயிர் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு அவர் மியூசிக் பண்ணி ரீ ரெக்கார்டிங் பண்ணி படத்தை ஜெயிக்க வச்சிருக்காரு. இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான இருக்குது. எல்லாமே நடைமுறை யதார்த்தமாக இருக்க வேண்டிய ஒரு படம். எல்லாருமே வரணும், பார்க்கணும், இந்த படத்தை வெற்றி செய்யணும். மிக actor each and every person they're acting very interestly. So that's why I'm telling you. Thank you. All the best of this producers and hero, heroines, each and every actors. Thank you. My name is Selva. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விசித்ரன். RK வெள்ளி மேகம் மூவி இப்போது இன்னைக்கு காலை ஷோ ஓடிச்சு. உண்மைக்கே படம் சூப்பராக இருக்குது. தேட்டரில் மக்களோட பார்க்கும்போது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. உண்மைக்கே சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்கள். ஒரு மலையாள டைரக்டரு தமிழ் நடிகரை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. உண்மைக்கே ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி மக்கள் ஆதரவு கொடுக்கணும். உண்மைக்கே சைனு சாவக்காடனுக்கு நான் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். நான் உண்மைக்கே சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி இந்தியன் 2 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்திபன் சார் படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னோட வாழ்த்து சொல்லிக்கிறேன். எல்லாரோடையும் சேர்ந்து எங்கள் படமும் ஓடட்டும் அப்படின்னு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இப்போ தான் RK வெள்ளி மேகம் படம் பார்த்துட்டு வரோம் வெளியில். ஒரு மலையாள இயக்குனர் எடுத்த ஒரு படம். எல்லாருமே ரொம்ப நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இசை எல்லாருமே நடித்த அத்தனை பேருக்குமே வாழ்த்துகள். குறிப்பாக என்னுடைய நண்பன் விசித்திரன் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இயக்குனருக்கு நன்றி.
Music super.
ஹீரோவாக நடித்த, செகண்ட் ஹீரோ நடித்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த டீம் வந்து அடுத்தடுத்து படங்கள் பண்ணோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. குறிப்பாக பாடல்கள் அத்தனையுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். ரொம்ப நன்றி.
இப்போ வந்து RK வெள்ளி மேகம் படம் பார்த்துட்டு வரேன். இந்த படத்தெல்லாம் நீங்கள் வெளியே விடலன்னா சினிமாக்காரனுக்கு தான் அசிங்கம். படம் வந்து ட்விஸ்ட்டு இருந்தாலும் படம் கதை நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி ஒரு படத்தில் வந்து லவ் ஸ்டோரி எல்லாமே இருக்குது. இதை வந்து நீங்கள் வெளியே விடணும். வெளியே விடாம சண்டை போடுறதுலாம் இல்லை. இன்றைக்கும் நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. இருந்தாலும் RK வெள்ளி மேகம் ஸ்டோரி பார்த்துட்டு நீங்கள் படம் நல்லா இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஏன்னா படம் வந்து ஃபுல்லாக ட்விஸ்ட்டு அப்படி இருக்குது. பேக்கப் ஸ்டோரியும் சரி, ஃப்ளாஷ்பேக் சரி, ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எல்லாமே சரி, அந்த சவுண்டு இந்த பாட்டு எல்லாமே எஃபெக்ட் வேறு லெவலில் இருக்குது. அதான் நீங்கள் வந்து படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
படம் நல்லா இருக்கு.
RK வெள்ளிமே.
இடைவேளை வரைக்கும் கொஞ்சம் புரியாமலே இருந்தாலும் இடைவேளைக்கு அப்புறம் வந்து முடிச்சு அவுக்குறாங்க. அருமையாக இருக்குது படம். விசித்திரன் வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை படம் நடிச்சிருக்காரு, அதுவும் நல்லா இருந்தாலும் இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பர். அவரோட நடிப்பு, மனைவி மேலே வச்ச பாசத்தால் வந்து கொலைகளெல்லாம் செய்கிறாரு.
படம் சூப்பராக இருக்குது. நன்றி, வணக்கம்.
RK வெள்ளி மேகம். உண்மையுமே சொல்றேன், அதுல மியூசிக் வந்து சூப்பரா போட்டிருக்காங்க. சில இடங்கள்ல நிறைய ட்விஸ்ட் வரும்பொழுது இதை நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ட்டு தான் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சீரியஸா அதை பெருசா நம்ம கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு நிறைய ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டருமே அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அழகா பண்ணியிருக்காங்க. அண்டு இன்டர்வல்க்கு அப்புறம் வேற லெவல். அந்த சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடைச்சு போட்டுருச்சு. அப்படியே அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருந்தது. நடிச்சவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப வாழ்த்துக்கள். என்ன மேல மேல நிறைய படங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற டேரக்டர்ஸாக இருக்கு. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
RK வெள்ளி மேகம் மூவி ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அந்த கேரக்டர்ஸ்லாம் பார்த்து எடுத்திருக்காங்க. சாங் ரொம்ப சூப்பராக இருக்கு. அந்த ட்விஸ்ட் கொஞ்சம் லாஸ்ட்ல அந்த எமோஷன் சீன்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. Thank you.
RK வெள்ளி மேகம் ரொம்ப நல்லா வந்திருக்குமா. Beautiful. All the best for everyone.
மெயினாக நான் இந்த படம் பார்க்க வந்தது நடிகை சார்மிளா, என்னோட ஃப்ரெண்ட், அவங்க நடிச்சிருக்காங்க இந்த RK வெள்ளி மேகம்ன்ற படத்தில். அதனால தான் நான் பார்க்க வந்தேன். ரொம்ப என்ஜாய் பண்ண படத்தை. செகண்ட் ஹாஃப் இன்னமும் ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. மியூசிக் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கண்டிப்பாக பாருங்க இந்த படத்தை.
RK வெள்ளிமேகம் படம் பார்த்தேன் இப்போது, ரொம்ப நல்லா இருந்தது. இது மனைவி மேலே பாசம் இருக்கிறவங்க அனைவரும் செய்ய வேண்டிய விஷயத்தை கரெக்டாக அவங்க எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காங்களோ அதை கொண்டு வந்திருக்காங்க அருமையாக. மிகவும் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
ஹாய், வணக்கம். நான் உங்கள் நடிகை சார்மிளா பேசுகிறேன். வெகு நாட்களுக்கு அப்புறம் திருப்பி நான் பெரிய திரையில் வந்திருக்கேன். என்னை ஹீரோயினாக பார்த்துருப்பீங்க, கிழக்கே வரும் பாட்டில், பிரசாந்தோட ஒயிலாட்டம் எல்லாத்துலையும் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இவன் வேற மாதிரி மூலமாக திருப்பி மதர் கேரக்டருக்கு வந்தேன். ஆனால் இப்போ ஒரு புதுமையான படம் RK Velli Megam, director by supreme director Shinu Chavakkadan. இது வந்து ஒரு அற்புதமான படம்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கு, போக போக வேற மாதிரி இருக்கு, இன்டர்வலுக்கு அப்புறம் டோட்டலா மாறுது. ஸோ அந்த மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருக்க படம் தான் இன்றைக்கு ஜென்ரேஷன் விருப்பப்படுறது. ஒரு ஸ்டீரியோவா இல்லாம ஒரு டிஃப்ரெண்ட் இது. இதுல வந்து மியூசிக் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சொல்ல போனா I become a fan of this music director. It was very very nice. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னாக்கா story board was really really good. அது மட்டும் இல்லை, Sunil sir is also co producer. அவர் தான் RK character பண்ணியிருக்காரு. He's done a good performance. And படம் எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விசித்ரன் சார் நிற்கிறாருன்னு சொல்லலாம். அற்புதமான படம், எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.